அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து ரொம்ப ஈஸியான பாடம், ஆனால் தேவையான பாடம். இந்த ஈஸியான பாடத்தை நடத்தி புரிய வைக்கிற அளவுக்கு இது ஒரு கிளாஸ் ஆக்கணுமான்னு தான் தோணுச்சு. இருந்தாலும் நமக்கு தேவை இல்லையா, அதனால இந்த பாடம் தனியாக நடத்த வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் இதை கவனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளான பாடம் தான் ஜி. நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், குழம்பிடாதீங்க. அல் முலாரிஉ மஅ லாமி தஅகீத் வ நூனி தஅகீத். நூனி தஅகீத் அப்படின்னா என்னன்னா, முலாரியில இந்த லாமும் நூனும் நுழைவதை கொண்டு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அந்த முலாரி வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். அதாவது எதிர்காலம் வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். ல நஸ்ஃபா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, நம்ம கூட துவால ஓதுறோம்ல, ல நக்கூன் அன்ன மினல் ஹாசிரீன், ல நக்கூன் அன்ன நாங்க வந்து ஆகிவிடுவோம், மினல் ஹாசிரீன் கை செய்த. அப்ப நக்கூன் அன்ன, ல நக்கூன் அன்ன, இந்த நூனு லாமும் சேருவதை கொண்டு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா ஒரு தஅக்கீது, ஒரு உறுதியான அர்த்தம் என்ன செய்து கிடைக்குது. இப்ப அந்த லாம் நூன் தாக்கீது வந்து ரெண்டு வகையா பிரியுது. அந்த நூன் ஒன்னு நூன் சகீலான்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு நூனே ஹஃபீஃபான்னு சொல்லுவாங்க. சகீலா அப்படின்னா என்ன? சகீல்னா அசல்ல வந்து கனமானன்னு அர்த்தம். சகீலா அப்படின்னா நல்ல கனமானன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து ஹஃபீஃபா. ஹஃபீஃபா அப்படின்னு சொன்னா அர்ஷத் மூலம் என்ன கொசு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னா ஹஃபீஃபா. ஹஃபீஃபாங்கிறது வந்து என்னன்னு சொன்னா பலகீனமான, அதாவது மெலிந்த அப்படின்னு அர்த்தம். அப்ப தடிமனான மெலிந்த அப்படின்னு வருதுல, இதுக்கு வந்து அரபில அர்த்தம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா முஷத்ததுன்னு சொல்லுவாங்க. நூனே முஷத்தத். இது வந்து நூனே சாக்கின், அதாவது மேல சுக்குன் வந்துச்சுன்னு சொன்னா ஹஃபீஃபா, மேலே முஷத்தத் வந்துச்சுன்னு சொன்னா தஸ்ஜீத் வந்துச்சுன்னு சொன்னா சக்கீலா. இவ்வளவுதாங்க இந்த பாடம். இப்போ உங்களுக்கு இந்த அட்டவணையை போட்டா உங்களுக்கு ஈஸியா புரியும். உதாரணமா எக்துபு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் எழுதினான். எக்துபுனா அவன் எழுதினான். இப்ப இத நூனே சகீலா ஓட சேர்த்து, அதாவது லாமே தாக்கிதை நூனை தாக்கிதை சேர்த்தோம்னா எப்படி எழுதணும்னா ல எக்துபன்ன, ல யக்துபன்ன. இப்ப ல யக்துபன்ன அப்படின்னா கட்டாயம் அவன் எழுதுவான், கட்டாயம் அவன் எழுதுவான் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செய்யுது இதுல நமக்கு கிடைக்கும். இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் தெரியுமா, ல அம்ல அன்ன, ல அம்ல அன்ன, ல அம்ல அன்ன அப்படின்னு சொன்னா கட்டாயம் நான் என்ன செய்வேன், நரகத்தை நிரப்புவேன். ல அம்ல அன்ன ஜஹன்னம மினல் ஜின்னத்தி ஒன்னாசி அஜ்மைன். அப்ப எதிர்காலத்துல உறுதியா நடக்கிறதுக்கு சொல்றதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா இந்த லாமே தாக்கிதையும் நூனே தாக்கிதையும் சேர்ப்பாங்க. அதாவது லாமே தாக்கிது நூனே தாக்கிது முலாரியில சேரக்கூடிய சமயத்துல ஒரு ஸ்ட்ராங்கான அர்த்தம் என்ன செய்யுது இதுல கிடைக்குது. அப்ப ல எக்து பண்ண ல அம்ல அன்ன. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய அந்த அட்டவணையை நம்ம பார்த்துட்டோம். அதே போல இன்னும் சுருக்கமா இதுக்கு பேர் வந்து என்னன்னு சொன்னா நூனே சகீலா. சகீலானா தஷ்தீதுடைய நூனு வந்து என்ன செய்யுது இதுல வருது, நூனே சகீலா. அடுத்து ல எக்துபன் அப்படின்னு, ல எக்து பன், ல எக்துபன் அப்படின்னு சொன்னா, ல எக்துபன் அப்படின்னு சொன்னா நூனே ஹஃபீஃபா. இதுக்கும் அதே அர்த்தம் தான் தரும். ஆனா ல எக்துபன்ன நூனே சகீலா இருக்குதே, அதாவது தஸ்தீத் உள்ள நூன் இருக்குதே, அது வந்து முலாரியுடைய எல்லா ஃபேல்கள்லையும் வரும். ஆனா இந்த நூனே ஹஃபீஃபாங்கிறது முலாரியுடைய எல்லா ஃபேல்கள்லையும் வராது. இது சில சில விஷயங்கள்ல அது விடுபட்டுரும். அந்த விஷயம் என்னங்கிறத நான் உங்களுக்கு விரிவா அடுத்து விளக்குறேன். அந்த அட்டவணை எழுதிட்டு விளக்குறேன். இது நூனே ஹஃபீஃபான்னு சொல்லுவாங்க. இது என்னதுங்க? நூனே ஹஃபீஃபா. புரியுதாங்க? இவ்வளவுதாங்க இந்த பாடம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல அந்த நூனே தாக்கீது, அதாவது லாமும் நூனும் சேர்றதுனால எப்படி வந்து அந்த அட்டவணை அமைக்குங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல பார்ப்போம். இதனுடைய தொடர்ச்சி இது என்னன்னு மட்டும் உள்வாங்கிக்கங்க. நாளைக்கு நான் அதை வந்து முழுமையாக இன்ஷா அல்லாஹ் விளக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.